ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் இந்த யூடியூப்பை நம்ம பார்த்துட்டு வரோம். நானும் ஏதோ பழைய ஞாபகத்தில் நாளை நிகழ்ச்சியில் தொடர்ச்சியை பார்க்கலாம்னு சொல்லிடுறேன். சாரி, ஒரு நாள் டு ஒரு நாள் தான் அது. இப்போ நம்ம பார்த்துட்டு வர நிகழ்ச்சி, சென்னையில் முகாம் இருக்கிற Periyava ளை ஒரு பொறியாளர் இன்ஜினியர் வந்து பார்க்குறார். அவருக்கு திடீர்னு பார்வைப்படுத்து ஒரு ஓதுவார் தரிசனத்துக்கு வந்திருக்கார். அந்த ஓதுவாரோட Periyava ஒரு சம்பாஷணை நடத்துகிறார். அதை பொறியாளர் கேட்குறார், அவர் கூட வர்றவரும் கேட்டுருக்கார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பார்வை எப்படி போச்சுங்கிறார். பகவானுக்கு கொடுத்த வாக்கை மீறினார், அதனால் அவருக்கு பார்வை போச்சுன்னு ஓதுவார் சொல்கிறார். அவருக்கு எப்படி பார்வை கிடைச்சது அதையும் Periyava கேட்டு அவர் சொல்லின்னு இருக்கார். ஓதுவார் சொல்கிறார், திருவொற்றியூர்லேருந்து புறப்பட்டு காலடிப்பட்ட திருவொற்றியூர் எல்லை வரும்போது பார்வை போச்சு. அடுத்து திருமுல்லை வாயில் திருத்தலத்துக்கு வந்து முல்லைவனநாதரை பற்றி பாடுறார். ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, பகவான் கண் திறக்கலை. அங்கிருந்து திருவன்பாக்கம் வரார். திருவன்பாக்கத்தில் இருக்கிற இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறார், எனக்கு பார்வை கொடுத்து நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு அந்த இறைவன்கிட்ட மன்றாடுகிற போது அவர் ஒரு ஊன்றுகோல் கொடுக்கிறார். பார்வை கொடுக்கல, ஊன்றுகோல் கொடுக்கிறார். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு உனக்கு, ஊன்றுகோல் கொடுக்கிறார். அதனால் அந்த இறைவன் பேர் ஊன்றீஸ்வரர்னு பேர். பூண்டியில் திருவன்பாக்கம்னு சொல்லுவார். அந்த ஊன்றுகோல் வச்சுட்டு நடந்து போகிறார். எங்கே போகிறார்? அடுத்தது காஞ்சிபுரம் போகிறார். ஏகாம்பரநாதர், ஏகம்பனை தரிசனம் பண்ணுறார். ஏகம்பன் மேலே ஒரு பாட்டு பாடி ஏகாம்பரநாதரை தரிசிக்கிற போது அந்த இறைவனுடைய கருணையினால இவருக்கு ஒரு கண் பார்வை கிடைக்கிறது. எந்த கண்? இடது கண்.
இடது கண் பார்வை கிடைக்கிறது. இதோட சந்தோஷப்பட்டு காஞ்சிபுரத்தில் இருக்கிற 1-2 கோவில்கள்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நடந்துட்டுருக்கார். நடந்து அடுத்தடுத்த கோவில்களாக போயின்னு இருக்க. தனக்கு இன்னொரு கண் பார்வையும் வரணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு போயின்னு இருக்கார். இப்படியே போகிற போது பல திருத்தலங்களை தரிசனம் முடிச்சுட்டு கடைசியில் திருவாரூருக்கே வந்துட்டார். அதாவது ஒரு கண் பார்வையோடு திருவாரூருக்கே வந்துட்டார். இந்த திருவாரூருக்கு வந்தோடனே அங்கே இருக்கிற ரத வீதியில் இருக்கக்கூடிய ஒரு சிவாலயத்திற்கு போகிறார். அங்கே இருக்கிற குளத்தில் மூழ்கிறார். மூழ்கி அந்த இறைவனை தரிசனம் செய்கிற போது அவருக்கு வலது கண் பார்வையும் கிடைக்கிறது. பாருங்க, ஒரு கண் டாக்டர் அந்த காலத்தில் இருந்தாரா? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்ந்த காலத்தில் கிடையாது. ஒரு கண்ணு போச்சு அப்படின்னா அந்த கண்ணை பகவான் எப்படி கொடுக்குறார்? தன்னோட கிருபையினால் கொடுக்குறார். தன்னோட கிருபையினால் கொடுக்குறார். இன்னைக்கும் கொடுப்பார், இன்னைக்கும் கொடுத்துன்னு இருக்கா. சமயபுரம்னு ஒரு ஊர் இருக்குது திருச்சிக்கு பக்கத்தில். கண் தொடர்பான பிரார்த்தனைகள் அந்த சுத்து வட்டார கிராமத்தில் யாருக்கு இருந்தாலும் இந்த கோவிலில் வந்து அந்த சமயபுரம் மாரியம்மன் கிட்ட வேண்டுவார். கண் பார்வை வேண்டி சில விசேஷ தினங்களில் ராத்திரி முழுக்க கோவிலில் தங்கி அடுத்த நாள் ஸ்நானத்தை முடித்து அம்பாளை தரிசனம் பண்ணி அவளுக்கு அபிஷேகமாகிற அந்த தீர்த்தத்தை தெளிப்ப, அதை வாங்கிட்டு தான் வருவாள். அந்த அம்பாளை தரிசிச்சும் பல பேருக்கு கண்கள் இன்றைக்கும் குணமாகிறது. இறைவனுடைய கருணைங்கிறது எல்லா காலத்திலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். என்னடா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பார்வையை கொடுத்தார், இந்த காலத்தில் யாருக்கும் பார்வையை கொடுக்கல, எல்லாம் ஆப்ரேஷனுக்கு போகிறாளே ஆஸ்பத்திரிக்கு அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற நம்பிக்கையானது குறைச்சல். நம்பிக்கை இல்லை நம்மக்கிட்ட. பகவான்கிட்ட போகலாமா டாக்டர்கிட்ட போகலாமான்னா பகவான் செகண்டரி ஆயிடுறார். டாக்டர்கிட்ட தான் முதல்ல போகிறோம். அவர் எப்படியும் நமக்கு சரி பண்ணிடுவார். அதனால தான் நம்ம டாக்டர்கிட்ட முதல்ல போகிறோம். அப்படின்னா என்ன காட்டுறது, எதை நமக்கு சொல்கிறது? பகவானை நம்புவதை விட ஒரு MBBS படித்த டாக்டர்கிட்ட போகிறது நல்லதுங்கிற ஒரு முடிவுக்கு நாம் வரோம். இன்றைக்கும் நடக்கும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காலத்தில் நடந்தது தற்போதும் நடக்கும். இந்த ரெண்டு கண் பார்வையும் வந்ததுங்கிறத காஞ்சிபுரத்திலிருந்து வந்த ஓதுவார் சொன்ன உடனே mahaperiyava சொல்கிறாராம், அவரை கூப்பிட்றார், இந்த இன்ஜினியரை கூப்பிட்றார். உட்கார்ந்துருக்காரு, அவரை கூட்டின்னு வாங்கோ அப்படிங்கிறார். பக்கத்தில் இருக்கிற அவரை கூட்டின்னு வர்றார். ஓதுவார்ட்ட சொல்கிறாராம், mahaperiyava சொல்கிறாராம், இவருக்கு ரெண்டு கண் பார்வையும் பறிப்பெடுத்து, பார்வை ரெண்டும் போடுத்து மழை வந்துட்டு இருக்கார். நீங்கள் என்ன பண்ணுறீர்கள், இவரை கூட்டிண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தரிசனம் பண்ணின ஒவ்வொரு தலமாக அவரை கூட்டிகிட்டு போங்கோ.
அந்தந்த திருத்தலத்திற்கு உண்டான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடின தேவார பதிகங்களை பாடுங்கோ, அங்கே பாடுங்கோ. அதை அங்கே இருக்கிற சுவாமியும் கேட்கட்டும், இந்த ஆசாமியும் கேட்கட்டும். ஒவ்வொரு திருத்தலமாக போங்கோ, இவருக்கும் அந்த பகவான் பார்வையை கொடுக்கட்டும் அப்படின்னு Periyava சொல்கிறாராம். இந்த பார்வை தெரியாத பொறியாளரை அடுத்து வந்த ஒரு சில தினங்களில் அந்த ஓதுவா மூர்த்திகள் அழைத்து கொண்டு செல்கிறார். எந்தெந்த திருத்தலங்களுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போனாரோ அத்தனை திருத்தலங்களுக்கும் போய் அந்தந்த திருத்தலத்திற்கு உண்டான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடின தேவாரத்தை பாடுறார். எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் திருவாரூருக்கு போய் தரிசனம் பண்ணி முடிக்கிறார். பொறியாளருக்கு பார்வை வந்துடுத்து. நம்ப முடியுமா? நம்ப முடியுமா? நம்பித்தான் ஆகணும். அந்த பக்தி இருக்கணும். இந்த பொறியாளருக்கு அந்த பக்தி இருந்தது. இத்தனை டாக்டர்கள்ட்ட போயும் பலன் இல்லை அப்படின்னா இது யார் மூலமாக குணமாகும் அப்படின்னா mahaperiyava மூலமாக குணமாகும். அந்த மகானுடைய சந்நிதிக்கு போகணும், அந்த மகானை நாம தரிசனம் பண்ணணும். நாம் அவரை பார்க்க முடியலைன்னா கூட அந்த மகானுடைய பார்வை நம்ம மேலே விழணும், நமக்கு நிச்சயம் அனுகிரகம் ஒரு நாள் கிடைக்கும் அப்படின்னு அவர் நம்பிக்கையோடு இருந்த காரணத்தினால பாருங்க, இவருக்கு பார்வை கிடைச்சிடுத்து. எத்தனை பெரிய அதிசயம்! பெரியவாள்லாம் இது போல் நிறைய அதிசயங்கள் பண்ணியிருக்க, நிறைய அதிசயங்கள். இறந்து போன ஒருத்தரையும் மீட்டு கொண்டு வந்திருக்காரு. செத்தே போயாச்சு, டாக்டர் சர்டிஃபை பண்ணியாச்சு. நம்ம இருக்க பழைய இன்சிடென்ட் நான் சொல்லியிருக்கேன். 1992 கும்பகோணத்தில் மகாமகத்தில் மகாமக குளத்தில் ஏற்பட்ட ஒரு அசந்தர்ப்பத்தில் ராஜேஸ்வரிங்கிற ஒரு பெண்மணி சுவரிடிந்து விழுந்து இறந்து போயிட்டா டிக்ளேர் பண்ணுறார். ஆனால் Periyava காப்பாற்றுறார். என்ன, அந்த அம்மாவுடைய கணவர் நரசிம்மன்கிறவர் மகாபெரியவட்ட இருந்தார். இன்றைக்கும் சாத்தியம். Periyava மேலே நாம் நம்பிக்கை வச்சோம் அப்படின்னா எல்லா வியாதிகள் சகலமும் கரைந்து விடும். அவரை நம்பணும். அடுத்த நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.